19/4/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கெஸ்ஸிங் நல்லா கரெக்டாக அமையாதனால வீடியோ போடல. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 6 பி போர்டு 6 வந்திருக்கணும். ஆனால் 6 இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. ஸோ 6 1 வந்திருக்கணும் பி போர்டுக்கு. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்டிங் நம்பர் வருது பார்த்திங்களா, ஏசி வந்து பாருங்க, ஏற்கனவே ஒரு 40க்கு 40 வந்திருக்கும். பார்த்திங்கன்னா ஏசி 40க்கு 40 வந்திருக்கும். அடுத்த நாள் ஏசி 40க்கு 40. ஸோ அதே மாதிரி தான் ஏசி மறுபடியும் ஏசி 40 மறுபடியும் 40. ஸோ இந்த மாதிரி கொண்டு வரோம். இப்போ பேட்டர்ன் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ மறுபடியும் இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம், ஓகேங்களா? ஏன்னா போன வாரம் 40க்கு 40 வரக்குள்ள அதே மாதிரி 40க்கு 40 கொண்டு வரோம். மந்த்லி சார்ட்லையுமே பார்த்திங்கன்னா 12 நிறுத்தி கொண்டு வந்திருப்போம் 1ஆம் தேதி. ஸோ அதே மாதிரி மறுபடியும் ஏபி 12 வந்திருக்கும். மறுபடியும் மந்த்லி சார்ட்டுக்கு போகக்குள்ள நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். அதே மாதிரி தான் கொண்டு வரோம், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 40க்கு 40 வரக்குள்ள ஏசி, நான் வந்து ஏசி சொல்கிறேன், 40க்கு 40 வரக்குள்ள அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா 3 வரணும். 3ஓ இல்லை 2ஓ டபுளாக வரணும். இந்த 2 வந்துச்சு பார்த்திங்களா, இந்த 22 நம்ம வின்னிங் கொடுத்துருந்தேன், 222 கொடுத்துருந்தேன். அதாவது ஏசி நிறுத்துறான்னா சி போர்டும் நிறுத்திக்கிறான், ஏ போர்டும் நிறுத்திக்கிறான்னா அடுத்தது பி போர்டை நிறுத்தி டபுளாக வைக்கணும். ஏன்னா இந்த 4க்கு ஒரு 2ம் இந்த 0வுக்கு ஒரு 2 டபுளாக வரணும், 2 டபுளாக வரணும், 2ஓ 3. நான் 33 கொடுத்துருந்தேன், 22ம் கொடுத்துருந்தேன். பிசி வந்து பார்த்திங்கன்னா 2ஐ நிறுத்தி டபுளாக வச்சுட்டான். அதனால தான் அந்த 3 வரல, ஓகேங்களா? மறுபடியும் 3 வந்தால் டபுளாக தான் வரணும். ஆனால் பாருங்கள், ஒரு 2 நாள் 3 நாள் கேப் விட்டு ஒரு 3ஆம் நம்பர் வச்சு டபுள் வச்சுருப்பான். 33 ஏபிசியில் வரணும். அதே மாதிரி கொண்டு வந்துட்டான். 22 கொண்டு வந்துட்டு மறுபடியும் 33 கொண்டு வரணும், ஏபியில் கொண்டு வந்துக்கிறான். இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கான்செப்ட்டு. ஏசி வந்து 40க்கு 40 வச்சுக்கிறோம், ஓகேங்களா? இந்த 6 எடுத்து டபுளாக வச்சுருக்கணும். 6 வந்து 66 இல்லைன்னா 11 வந்திருக்கணும், இல்லைன்னா 00 வரணும், ஓகேங்களா? ஸோ இந்த ஏசி நிறுத்தனத்துக்கு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த ஏசி நிறுத்தனத்துக்கு இதை நிறுத்தி டபுளாக வைக்கணும். ஆல்ரெடி 00 இருந்ததுனால வைக்கல, ஓகேங்களா? 6 வச்சு இன்றைக்கி டபுள் வந்திருக்கணும், வரல. இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 1 மெயினாக வரணும். ஸோ இன்றைக்கி 6 வராததுனால நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 வந்துச்சுன்னா அது டபுளாகவும் இருக்கலாம், அல்லது சிங்கிள் நம்பர் 6ம் வரலாம். பார்த்திங்கன்னா பி போர்டில் மார்க் பண்ணுற பாருங்க, 7க்கு 2, ஓகேங்களா? 7க்கு 2 வரக்குள்ள மேலே இருக்கிற 9க்கு 4 வந்து பி போர்டு வரணும். ஆனால் போர்டை மாற்றி 4 வந்து ஏ போர்டு கொண்டு போயிருப்போம். ஆனால் மொத்தத்தில் 4 வரணும். அதே மாதிரி வந்திருக்கு, சேம் அதே மாதிரி தான். இப்போ சி போர்டில் 0 நிறுத்தினா ஓகேங்களா, சி போர்டில் 0. இப்போ மேலே இருக்கிற 0 அடுத்த நாள் சி போர்டுக்கு வரணும். தொடர்ந்து 3 நாளாக 0 இருந்ததுனால அவன் என்ன பண்ணிக்கிறான், பவர் வச்சு பி போர்டுக்கு நவுத்திக்கிட்டான். பி போர்டுலேயும் 0 இருந்ததுனால ஓகேங்களா, அதே கான்செப்ட் தான். இப்போ பி போர்டில் 0க்கு 5 வைக்கக்குள்ள மேலே இருக்கிற 6க்கு 1 பி போர்டு வரணும். போர்டையும் மாற்றலாம், இதை நோட் பண்ணிக்கோங்க. 1 6 வரணும், இதுலேயும் வருது. அதே மாதிரி ஏ போர்டில் பாருங்கள், 4க்கு 4 வைக்கக்குள்ள மேலே இருக்கிற 1ஆம் நம்பரு இன்றைக்கி வந்து ஏ போர்டு 1 வந்திருக்கணும் கணக்கு பிரகாரம். 1 இன்றைக்கி வரல, இந்த 1 அடுத்த நாள் வரலாம் ஓகேங்களா. நாளைக்கு ஏ போர்டும் 1 வரலாம், பி போர்டும் 1 6 வரலாம். ஸோ 1 6 ஸ்ட்ராங்காக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லை, மந்த்லி சார்ட்லேயும் அது ரூட் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். அப்படி இல்லைனால் இந்த 4க்கு 4 வைக்கக்குள்ள மறுபடியும் 7க்கு 7 வைக்கணும். ஏ போர்டு 7 இல்லைன்னா 2 வரணும். இந்த 2 வச்சு தான் நாளைக்கு கேமு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதிகபட்சம். ஸோ இதை வச்சு தான் கேம் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போ வீக்லி சார்ட்டில் இருக்கிறோம். வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு நம்பரை நம்ம காமனாக வச்சுக்கிறோம். இப்போ ஏற்கனவே வந்த நம்பரை மார்க் பண்ணுறோம் பாருங்கள், 145 ஓகேங்களா. 145லேருந்து 1 நிறுத்திட்டான். 1 நிறுத்திட்டா அடுத்தது பிசியில் இருக்கிற 45 அடுத்த வாரம் வரணும் கரெக்டாக. இது வீக்லி சார்ட்டு, அதனால் சொல்கிறேன். 45 வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி தான் 545. ஸோ 5க்கு 0 வச்சுட்டான் ஓகேங்களா. 0 வச்சதுனால என்ன வரணும், அடுத்தது 45லேருந்து 2 நம்பர் வரணும். ஸோ ஏபியே பாருங்கள், 54க்கு 0 4, 54ம் 0 4 சேம் நம்பர் தான். 54ன்னு நம்ம எடுத்துக்கலாம். 54க்கு 54 வச்சு வைக்கக்குள்ள சி போர்டில் இருக்கிற 5 வந்து அடுத்த நாள் வரணும். 5 டபுளாக வந்திருக்கு. இந்த கணக்குலேயும் செட் ஆகுதுங்களா. அதே மாதிரி 545 4க்கு 4 வைக்கக்குள்ள அந்த பெண்டிங்கில் இருக்கிற 55 அடுத்தது ஏசி வரணும். ஆனால் இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா 55 நான் கொடுத்துருந்தேன் ஏபிபிசி ஏசிக்கு மூணுக்குமே. ஸோ 55 வந்திருக்கு. இதுதான் கான்செப்ட். இப்போ சி போர்டில் 155லேருந்து 5க்கு 0 வச்சுக்கிறோம் ஓகேங்களா. 5க்கு 0 பவர், 5உம் சேம் நம்பர் தான், 5 0வும் ஒரே நம்பர் தான் நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோமா. ஸோ இப்போ ஏபியில் இருக்கிற 15 வந்து ஆல் போர்டு வரணும். ஸோ 15 65 ஓகேங்களா. இருக்கிற மாதிரி 15 65, அதே மாதிரி திருப்பினா 51 இந்த மாதிரி வரணும். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் இப்போ மந்த்லி சார்ட்டுக்கு வருவோம்.
இப்போ மந்த்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா 07 இருக்குது பார்த்தீங்களா? 07 ஒரு நம்பர் பவர் வச்சு திருப்பி 20. ஓகேங்களா? 07 20 சேம் நம்பர் தான். இப்போ 7க்கு 2 பவர் வச்சு 20ன்னு திருப்பிக்கிறான். அதாவது 07 70ன்னு வச்சுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நம்பர் பவர் வச்சு மறுபடியும் இதே நம்பரை திருப்பி இன்றைக்கி ரிசல்ட்டாகவே கொண்டு வந்துட்டான். இப்போ 75 ஏபிக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? ஒரு நம்பர் பவர் வச்சு ஏபியில் திருப்பிக்கிட்டான். பிசியில் ஃபுல் பவர் வச்சு திருப்பின மாதிரி கணக்கு வருது. அப்போ மறுபடியும் ஏபி நம்பரை அப்படியே நிறுத்தணும். ஸோ அப்படியே நிறுத்தி பவர் வைக்கணும். அப்போ 7 5 மறுபடியும் இதுக்கு ஏதோ ஒரு நம்பர் பவர் வச்சு கொண்டு வரலாம். ஸோ சி போர்டும் 7 2 வரலாம், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 0 நிறுத்திக்கிறான் பார்த்தீங்களா? 0 நிறுத்திக்கிறான். அதேமாதிரி 0 நிறுத்தணும். அடுத்தது பி போர்டு பவர் வச்சுக்கிட்டான். அதுக்கு அடுத்தது ஏ போர்டு பவர் வைக்கணும், இல்லை நிறுத்தணும். ஸோ இந்த கான்செப்ட்லேயும் வருது. இப்போ 0 71க்கு பார்த்தீங்களா போன மாதம் 0 71க்கு ஃபுல் பவர், அதாவது 0 7 75 கொண்டு வந்துட்டான். ஓகேங்களா? 0 71லேருந்து 0 7 மட்டும் இன்றைக்கி ஏபியில் 70ன்னு வச்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பவர் வச்சு வச்சுக்கிறான் 75, அதை நம்ம 70ன்னு வச்சுக்கிட்டோமா. அடுத்தது இந்த ஸோ இந்த 0 7 இங்கே ஏபி 70ன்னு வச்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது இந்த 1ஆம் நம்பரு அடுத்த நாள் வரணும். ஸோ இந்த 1ஆம் நம்பரு நாளைக்கு வரணும். சி போர்டு வரணும். நம்மளுக்கு ஆல்ரெடி பி போர்டு 1 6 வருது பார்த்தீங்களா? ஸோ சேம் 1 6 கேமில் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. உங்கள் கணிப்புக்கு எப்படி வருதோ இங்கே பாருங்கள். ஏசி வந்து பார்த்தீங்கன்னா 10, ஒரு நம்பர் பவர் வச்சு ஒரு நாள் கேப் விட்டு 0 1ன்னு வச்சுக்கோங்களேன் இந்த 51. இப்போ மறுபடியும் இதே நம்பரை வெளியே எடுத்துகிட்டு வரணும். ஸோ 51 15 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை பவரை வச்சு நம்ம எடுத்துக்கணும். இதில் வந்து 7 2 எங்கேயாவது கேமில் இறங்கணும். ஸோ அதை இப்போ நான் கொடுக்கக்குள்ளே மார்க் பண்ணி கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா இந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த கிராஸில் பாருங்கள், 10க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா 60. ஓகேங்களா? சாரி 65. அது திருப்பி 56ன்னு வைக்கக்குள்ளே இந்த 56ஐ மறுபடியும் திருப்பி இங்கே கொண்டு வரணும். இந்த கணக்கும் செட் ஆகுது. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஏசி 10 ஒரு நாள் கேப் விட்டு ஒரு நம்பர் பவர் வச்சு 51, இந்த நம்பர் அப்படியே இங்கே எடுத்துகிட்டு வரணும் வெளியே. ஸோ ரெண்டு கணக்குமே செட் ஆகுது. ஓகேங்களா? ஏபிபிசி ஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 51 65 56 76 67 வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் 15 51 65 56 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 4 நம்பரு ஏபிசி. சிங்கிள் போர்டு பொறுத்த வரைக்கும் 715ன்னு கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? ஸோ பி போர்டு 1 6 வரணும். ஆனால் பி போர்டு 1 வரலாம், இல்லைன்னா 6 வரலாம். ஆனால் 715 நான் கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா இந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணி பாருங்க நண்பா.
3 டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் 765, 715, 157, 567, 265, 751. ஸோ இதுதான் என்னோடய ஒரு கணிப்புக்கு வருது. ஏபி மறுபடியும் 75 நிறுத்தியும் கொண்டு வரலாம். ஏன்னா ஏசி நிறுத்தக்குள்ள அடுத்தது ஏபியோ பிசியோ நிறுத்தணும். அதனால் ஏபியில் நிறுத்தி 751 கூட கொண்டு வரதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.